அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மைவி த்ரீ ஆட்ஸ் மைவி த்ரீ கம்பெனியில் உங்களுடைய பணம், நீங்கள் கட்டின பணம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா, அதே மாதிரி நீதிமன்ற வழக்கு, இந்த மைவி த்ரீ வழக்கு என்ன ஆச்சு, அதே மாதிரி இப்போ எம்டி என்ன பண்ணிகிட்ருக்காரு, கம்பெனி மறுபடியும் திறப்பாங்களா திறக்க மாட்டாங்களா, அந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. இந்த மாதிரினா பல கேள்விகள் காத்துட்டு இருந்த நானும் தான் இது சம்மந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இது சம்மந்தப்பட்ட எனக்கு தெரிஞ்ச தகவல்களெல்லாம் சொல்கிறேன். அதே சமயம் உங்களுக்கும் இதை விட தகவல்கள் தெரிஞ்சிருக்கலாம் அல்லது இந்த தகவலும் தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் பேசிக்காக நான் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுக்கு ஏதாவது அந்த அப்டேட் தெரிஞ்சாலும் மறக்காம comment ல சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மைவி த்ரீ ஆட்ஸ் இந்த நிறுவனமானது தற்போதைக்கு மூடி வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இந்த பணம் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை தற்போது மூடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த எம்டி வந்து எம்டியை வந்து கைது பண்ணி வச்சுருந்தாங்க. அவர் வந்து தற்போது விடுவிக்கப்பட்டு வெளியில் தான் இருக்கார் அப்படின்ற ஒரு தகவலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பணம் வருமா வராதா அப்படின்ற இன்னொரு கேள்வி இருக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயம் என்ன என்ன மெத்தட் படி நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாக்கா, இந்த எம்எல்எம் சொல்கிறாங்கல்ல, மேலே ஒருத்தர் கீழே ரெண்டு பேர், அந்த மாதிரி புதிய நபர்கள் சேர சேர தான் மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பணம் கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய பணம் வந்து வேறொரு நபர்களுக்கோ கம்பெனிக்கோ ஷேர் பண்ணி கொடுத்துருப்பாங்க ஆல்ரெடி. ஸோ அதனால் அகைன் வந்து நம்ம கட்டின பணம் வருமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறது கொஞ்சம் சந்தேகமான விஷயம். ஸோ அதே மாதிரி இது இது ஒரு பக்கம் இருக்கும்போது கைப்பற்றப்பட்ட பணம் கைது செய்யப்பட்ட போதும் சரி, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி கைது செய்வதற்கு முன்னாடியும் சரி, நாங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ண தயாராக இருக்கோம், எல்லாருக்கும் பணத்தை கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும், அந்த மாதிரி நிறைய விஷயத்த சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்ன மனுஷன்யா அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணியிருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நிறுவனம் ஓப்பன் ஆகும், கண்டிப்பாக நம்ம பணம்லாம் கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். ஆனால் நீ இப்போ வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம், ஸோ சிறையிலிருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டும் வைக்கலை, எந்த ஒரு அப்டேட்டும் அந்த நிறுவனம் சார்ந்தும் தரல, அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலும் எந்த ஒரு வீடியோஸும் எதுவுமே பார்க்க முடியல. ஸோ என்ன என்ன சொல்லி என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னாக்கா, அவ்வளோதான், உங்களுடைய பணம் தர்றதுக்கான இந்த வழி ஏற்பாடு செஞ்சுருக்கோம், இந்த மாதத்துக்குள்ளார இல்லை எந்த மா எப்போ எத்தனை மாதம் ஆகும், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருக்கணும். கம்பெனி ரீஓப்பன் ஆகுமா ஆகாதா ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். ஆனால் கேஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி பொருளாதார குற்றம் சார்ந்த வழக்குகளை பொறுத்தவரை அரசு தரப்புலேருந்து பணம் திரும்ப பெற்று தரப்பட்டிருக்குதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இதுவரை வந்து எந்த ஒரு வழக்குலேயும் வந்து பணம் வந்து திரும்ப அரசு தரப்பில் பணத்தை ரெக்கவரி பண்ணி அரசு தரப்புலேருந்து வழங்கினாங்க அப்படின்ற ஒரு வரலாறே கிடையாது. ஸோ கேஸ் போட்டுருவாங்க, அப்போ பிடிக்கப்பட்டது பிடிக்கப்பட்டது தான், இந்த வழக்குகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். அப்படி தான் அரசு தரப்பில் இதாகும். தனிப்பட்ட முறையில் அந்த நிறுவனமே மீண்டும் இதுக்கு பொறுப்பேற்றுட்டு மறுபடியும் இந்த நிறுவனத்தை ரீஓப்பன் பண்ணி பணத்தை தருவதற்குண்டான வாய்ப்பு ஒன்று இருக்குது. இல்லைன்ற பட்சத்தில் எல்லோரும் சேர்ந்து இதுக்கான வழக்கை துரிதப்படுத்தி வருமா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியான விஷயந்தான். இந்த மாதிரியான ஒரு சிக்கலான இடியாப்ப சிக்கல் அப்படின்றாங்க, அந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலையில் தான் தற்போது நம்ம நிலைமை போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லோரும் புரிஞ்சுக்கணும். ஸோ அதேமாதிரி நிறைய விஷயங்கள் வருது. இப்போதைக்கு இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால் இதுதான் என்னோடய புரிதலும் கூட. ஸோ நிறைய பேர் வரும்னு நினச்சி காத்துட்ருப்பீங்க, நிறைய பேர் அவ்வளோதான் போனது போச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வேறு வேலையும் பார்க்க கிளம்பிட்டாங்க. ஸோ இது சம்மந்தப்பட்ட மேலும் தகவல்கள் இதுதான் இப்போதைக்கு நிலமை. அவங்களும் வந்து ஓப்பனாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து ஒரு வீடியோ போட்டு ஒரு அப்டேட் கொடுக்குற மாதிரின்னு தெரியல. அரசு தரப்புலையும் இழுத்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ எப்போ தான் நடக்கும் அப்படின்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையும் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் தெரிஞ்சதுன்னா மறக்காம comment சொல்லுங்கள். நன்றி.